அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம tirunelveli மாவட்டத்தில் ஒரு ஐநூற்றி இருபது அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு நானூற்றம்பது அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல நானூற்றம்பது அடி ஆழத்துலேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரியான ஒரு மூன்று ஹெச்பி ப்ராஜெக்டை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா tirunelveli மாவட்டத்தில் நாங்குநேரி டு திசையன்விளை போகக்கூடியதான ரோடு ஐஎன்எஸ் இருக்குது. அதுக்கு அருகாமையில் வடக்கு விஜயநாராயணம் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கான தேவைக்காக தான் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்யூச்சரில் இந்த ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சதுக்கு அப்புறமா இந்த பேனலோட எனர்ஜியை அந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளை எடுத்துக்கணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். விவசாய இடங்களில் நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறமா நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களோட சைட்டை நாங்கள் நேரடியாக சைட் சர்வே பண்ணிவிட்டு வித்தின் வீக்கில் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஏ டு செட் ஒரு ஃபுல் மெட்டீரியலோட உங்கள் இடத்துல தரமான ஒரு ப்ராஜெக்ட் நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். நல்ல நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதம் கொண்டதுமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் இடத்துலையும் இது போல் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.